நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். இன்னைக்கான பதிவு மிக முக்கியமான பதிவு, நன்னா கேட்டுக்கோங்க. சாமி வேண்டிண்ட இல்லை பூஜையெல்லாம் பண்ணி எப்படி இருந்தாலுமே ஒரு மனசில் ஒரு வாக்கு நமக்கு இருக்கணும். எப்படி இருந்தாலும் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையும் ஒரு வாக்கு நமக்கு நன்னா இருக்கணும். என்னமோ வேண்டின்னு இருக்கோம், பார்க்கலாம், கிடைச்சா போச்சு, இல்லாட்டி என்ன வேண்டின்னு என்ன புண்ணியம், அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பான முறையில் நமக்கு நல்லது அந்த அளவுக்கு நடக்காது, தடைப்பட்டு போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போ வேண்டின்றாலுமே நான் நேற்றுக்கு சொன்ன பித்தளை மடப்புரம் கோவில் போய் நான் ஒன்றுமே இல்லாமல் நிர்கதியாக நின்று நீ தான் துணைன்னு அவள் காலில் போய் விழுந்தேன். ஸோ அந்த மாதிரி நம்ம நம்பிக்கையாக வேண்டின்றோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் நல்லதே நடக்கும். அதே மாதிரி என்ன சொல்லுவா பெரியவாள்லாம் அந்த காலத்தில், நாக்கில் என்ன நல்ல வாக்கா சொல்லு, தேவையில்லாமல் கெடுதெல்லாம் பேசாத, அப்படியே நடந்து போயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய தடவை சொல்லியிருக்கா. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்களேன். அந்த காலத்தில் பாட்டிமார்கள் எல்லாம் கெட்ட வார்த்தைகள் என்ன மாதிரி நம்ம யூஸ் பண்ணினா அவளுக்கு அது தாங்கவே தாங்காது. நல்லத்தை நீ சொல்லித்தர மாட்டியா குழந்தைகளுக்கு, அவங்க என்ன இந்த மாதிரிலாம் பேசுகிறாளே அப்படின்பா எல்லாரும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய நாக்கில் வந்து வார்த்தைகள் வந்து நல்ல வார்த்தைகளாக நம்ம பிரயோகம் பண்ணணும். அப்படி நம்ம சொல்ல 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 நான் எப்போவுமே நம்மளை சுற்றி யக்ஷினிகள்லாம் நம்ம ஆற்றுல எப்பவும் நிறையா பேர் இருப்பா அப்படின்னு சொல்லி ஜென்ரலாகவே சொல்லுவாள். அவள் வந்து நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும்னே அவள் சொல்லிக்கிட்டே இருப்பாளாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுக்கு பண தேவைகள் இப்போ செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் பண தேவைகளுக்குனால தான் நிறையா பிரச்சனைகளே வருது. பணம் இல்லை, ஐஸ்வர்யம் இல்லை அப்படி அதை தொட்டு நிறைய பிரச்சனைகள், ஆத்துக்கார ஒய்ஃபுக்குள்ள அப்படின்னு மாமியார் மாமனார், அப்புறம் குழந்தைகளுக்குள்ள இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. பிரிஞ்சு போகிறதுக்கே நிறையா வாய்ப்புகள் இருக்குது இதனாலேயே. ஸோ அதனால இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் டெய்லி நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கிட்டே இருங்கோளேன், நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும்னு அந்த யக்ஷினிகள் சொல்லும்போது அது கிடச்சிக்கிட்டே இருக்கும். நமக்கு அந்த பணம் வரவு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் பணம் வரவு கிடைக்க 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 நம்மளை அறியாமல் நமக்கு நல்ல வார்த்தைகள் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும், சந்தோஷம் பிறக்கும் ஆற்றுல. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லுங்களேன். இதுக்கு வந்துட்டு நீங்கள் குளிக்கவே வேண்டாம், பல்ல தேய்ச்சா மட்டுமே போகிறோம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு உங்களால் இதை எத்தனை தடவை சொல்ல முடியுமோ நீங்கள் அத்தனை தடவை சொல்லுங்களேன். அப்போ நம்மளை சுற்றி இருக்கிற யக்ஷினிகள் வரட்டும் வரட்டும் கிடைக்கட்டும் நடக்கட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு பணத்தை வந்துட்டு அதை பார்த்துட்டே இருக்கணும், அந்த பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வார்த்தையை நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்களோ கண்டிப்பான முறையில் டெய்லி யார் மூலியமாவது நமக்கு எதிர்பார்த்த காசு கண்டிப்பாக கிடைக்கும், எதிர்பார்க்காத அளவுக்கும் நமக்கு காசு கிடைக்கும். நீங்கள் கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுவேன், மாமா இதை சொன்னேன் எனக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் எந்த காரியம் பண்ணினாலும் நமக்கு வாழ்க்கையில் நம்பிக்கை மட்டும் விட்டுறவே கூடாது. என்னமோ சொல்கிறோம் அப்படி நினச்சிட்டு சொல்லாதீங்கோ, மனசார சொல்லுங்க. இதுக்கு வந்துட்டு விளக்கேற்றிட்டு உட்காரணுங்கிறதெல்லாம் கிடையாது. கார்த்தால பல்லு தேய்ச்சாலே போதும், நீங்கள் குளிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ஐஸ்வர்யம் எல்லாருக்கும் நன்னா கிடைக்கட்டும்.